ஹாய், இது Ammavin Gramathu Samayal. கிராமத்து சமையலில் இன்றைக்கி நம்ம மணத்தக்காளி கூட்டு எப்படி வச்சலாம்னு பார்க்கலாம். இந்த மணத்தக்காளி வந்து வயிற்று புண்ணு, வாய் புண்ணு இதுக்கெலாம் ரொம்ப நல்லது. அதை எப்படி வைக்கலாம் நம்ம பார்ப்போம். மணத்தக்காளி கூட்டு வைக்கிறதுக்கு நமக்கு என்னெல்லாம் தேவைன்னு பார்க்கலாம். கீரை, நல்லா கீரையை நல்லா பறித்து ஒன்று ஒன்றா இலைய நல்லா பிச்சுட்டு நல்லா ரெண்டு தடவை கழுகிட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் சின்ன வெங்காயம் நிறைய போட்டுக்கலாம். அப்புறம் தேங்காய், சிறுபருப்பு நல்லா குலைவாக சிறுபருப்பு அவிச்சு வச்சுக்கோங்க. இப்போ இதை நம்ம இந்த கூட்டு நம்ம செய்யலாம் வாங்க. இப்போ நம்ம கீரை வைக்கிறதுக்கு கடாய் காய வச்சு நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிடலாம். அதில் நம்ம சின்ன வெங்காயத்தை வதக்கிப்போம். சின்ன வெங்காயம் நல்லா வதங்கியாச்சு. நம்ம எவ்வளோ வெங்காயம்னாலும் சின்ன வெங்காயம் நிறைய போட்டுக்கலாம். நிறைய போட்டால் டேஸ்ட்டாகவும் இருக்கும், உடம்புக்கு ஹெல்த்தும் கூட தான். இப்போ இந்த வெங்காயத்தை நம்ம ஒரு தட்டில் எடுத்து வச்சுப்போம். இப்போ அதில் கொஞ்சம் எண்ணெய் இருக்குது, நம்ம அதில் இந்த கீரையை போட்டுக்கலாம். அந்த எண்ணெயிலே லேசாக இப்படி பரட்டி விட்டுக்கலாம். நம்ம நிறைய இந்த மாதிரி இருக்கும், ஆனால் எண்ணெயில் வதங்கினா கொஞ்சமாக ஆயிரும். நம்ம தண்ணி நிறைய ஊற்றி இதை அவிக்கக்கூடாது. கொஞ்சமாக அந்த கீரையே கொஞ்சம் தண்ணி விட்டு அவிச்சிரும், அது வெந்துடும். நம்ம எவ்வளோ கீரை போட்டோம் வதங்கினோடனே கொஞ்சமாயிட்டு. இது கொஞ்சம் கசப்பு தன்மை இருக்கும், அதனால் நம்ம கூட கொஞ்சம் நிறைய சிறுபருப்பு, தேங்காய் எல்லாம் கொஞ்சம் நிறைய போட்டோம்னா அந்த கசப்பை எடுத்துரும். கொஞ்சம் நல்லா வதங்கியாச்சு. இப்போ நம்ம அவிச்சு வச்சுருக்கிற பருப்பை போட்டுக்கலாம். நம்ம பருப்பை அவிச்சு வச்சுக்கோம், அதில் போட்டு இது குக்கரில் நீங்கள் ஒரு 2 விசில் எடுத்து வச்சுக்கோங்க.
இப்போ கொஞ்சம் வேகட்டும். இதை நம்ம பருப்பு போட்டுக்கோம். அந்த தண்ணியிலே கீரை கொஞ்சம் நல்லா வெந்துட்டுருக்கு. நம்ம அதுக்குள்ளே தேங்காய் அரைச்சிட்டு வந்துடலாம். தேங்காயில் ஒரு மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு 2 சின்ன வெங்காயம், 2 வெள்ளைப்பூடு, சீரகம் எல்லாம் போட்டு நம்ம அரைச்சிட்டு வந்துடுவோம். இப்போ கீரை நல்லா வெந்தாச்சு. நம்ம தண்ணியே ஊற்றலை. அந்த கீரை அந்த பருப்பு தண்ணியிலே நல்லா வெந்துட்டு இதுக்கு நம்ம இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டாச்சு. கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்த தேங்காய், அதில் மிளகா போட்டிருக்கேன். காரத்துக்கு உங்களுக்கு காரத்துக்கு தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க. உங்களுக்கு தண்ணியாக வேணுன்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். நான் இன்றைக்கி கட்டியாக தான் வைக்க போகிறேன். இதே இது பருப்பு போடாமல் சின்ன வெங்காயம் நிறைய போட்டு பொரியல் மாதிரியும் பண்ணலாம். ஆனால் சிறுபருப்பு போட்டு தேங்காய் நிறைய போட்டோம்னா நமக்கு இந்த கசப்பு தன்மையை எடுத்துரும். அதனால் நம்ம சிறுபருப்பு போடுறதுனால கசக்காது. இந்த கீரை கொஞ்சம் லைட்டாக துவர்ப்பாக தான் இருக்கும். இப்போ நம்ம தேங்காய் பருப்புலாம் நிறைய போட்டிருக்கோம், அதனால் துவர்ப்பே இருக்காது. இப்போ தேங்காய் போட்டு லைட்டாக கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம தாளித்து வச்ச இந்த வெங்காயத்தை போட்டுக்கலாம். நம்ம எண்ணெயில் நல்லெண்ணெயில் வதக்கி வச்ச வெங்காயம் போட்டாச்சு. அவ்வளோதான். நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிப்போம். இப்போ இதுக்கு நம்ம கடுகு உளுந்தம் பருப்பு தாளித்து போட்டுக்கலாம். அதில் இப்போ கடுகு உளுந்தம் பருப்பு கருவேப்பிலை போட்டு தாளித்து போட்டாச்சு. அவ்வளோதாங்க. இது ஒரு வேறு கிண்ணத்தில் மாற்றிக்கலாம். நமக்கு இப்போ ஒரு ஹெல்த்தான மணத்தக்காளி கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இந்த கூட்டை நீங்கள் அடிக்கடி ஒரு வாரத்தில் ஒரு 3 நாள் வச்சு சாப்பிடுங்க. நம்ம அல்சர் இருக்கிறவங்கெல்லாம் அடிக்கடி சாப்பிட்டுக்கலாம். வாய் புண்ணு, வயிற்று புண்ணு இதுக்கெல்லாம் நல்ல ஒரு மருந்து. அதனால் நீங்கள் அடிக்கடி வச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் subscribe பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். பை.